krishna இன் பக்தையாக பிறவி எடுத்த கூனியின் வரலாறு தான். ராமாயணத்தில் கைகேயிடம் பணியாளாக இருந்தவள் தான் kooni. கைகேயி ராமனுக்கு எதிராக தூண்டி பாவத்தை சேர்த்து கொண்டவளும் அவள்தான். krishna இன் அவதாரத்தில் கம்சனுக்கு சந்தனம் பூசிவிடும் பணி செய்தால் கம்சனிடம் நாட்டு நாட்டுக்கு வந்த krishna ஐ பார்த்து மெய் மறந்து அவனுக்கு சந்தனம் பூசினாள். அதன் பலனாக அவளது கூனை krishna நிமிர்த்தினான். அடுத்த பிறவியில் பாண்டுரங்க பக்தையாக ஜனாபாய் என்ற பெயரில் பிறந்தாள். பண்டரிபுரம் கோவிலில் கார்த்திகை மாத ஏகாதசி திருவிழாவில் ஏகப்பட்ட கூட்டம். பாண்டுரங்கனின் சந்நிதியில் பத்து வயது பெண் குழந்தை இனிய குரலில் பாடிக்கொண்டிருந்தாள். பக்தர்கள் அனைவரும் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தனர். பாட்டு முடிந்ததும் அவள் தன் பெற்றோரிடம் ஊர் திரும்பவில்லை. பாண்டுரங்கனே தனக்கு அன்னையும் தந்தையுமாக இருக்கிறார் என்று சொல்லி கோவிலிலேயே தங்கிவிட்டாள். அந்த தெய்வ குழந்தைதான் ஜனாபாய். அங்கு வந்த நாமதேவர் என்ற ஞானி ஜனாபாயிடம் பேசி அவளது மனநிலையை அறிந்தார். கடவுளின் திருவருளால் குழந்தைக்கு இளம் வயதிலே பக்தி ஏற்பட்டிருக்கிறது என்று வியந்தார். அவளிடம் பேசி தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். பாண்டுரங்கனின் சிறந்த பக்தரான நாமதேவர் சிறுவயதிலேயே சிறந்த ஞானியாக விளங்கினார். நூறு கோடி பாடல்கள் இறைவனுக்கே உணவளித்த பாக்கியம் பெற்றவர். தன் தாய் குணாயி அம்மையாரிடம் ஜனாபாயை ஒப்படைத்தார். ஜனாபாய் நாமதேவரின் வீட்டிலே எல்லா வேலைகளையும் செய்ததோடு கோவிலிலும் பஜனை பாடினாள். சிறு பெண்ணாக இருந்த அவள் மங்கை பருவம் அடைந்தாள். ஒரு நாள் கடும் காற்றுடன் மழை பெய்ததால் நாமதேவரின் வீட்டுச் சுவர் ஈரம் தாங்காமல் விழுந்தது. இதை கண்ட பாண்டுரங்கன் தன் பக்தனின் துன்பத்தை துடைக்க தானே நேரில் வந்து மண்ணை பிசைந்து சுவர் எழுப்பினார். பாண்டுரங்கனை கண்ட நாமதேவரும் ஜனாபாயும் அவரது திருவடியில் விழுந்து வணங்கினாங்க. மகா பகவானுக்கு சேவை செய்யும் பாக்கியம் ஜனாபாய்க்கு கிடைத்தது. வேகமாக வெந்நீர் தயார் செய்து சேராகியிருந்த அவரது பட்டு பீதாம்பரத்தை வாங்கி துவைத்தாள். அதுவரை பாண்டுரங்கன் கந்தல் துணியை உடுத்தி கொண்டார். அது அவரது திருமேனிக்கு பொருத்தமாகவும் இருந்தது. பீதாம்பரம் உலரும் வரை பாண்டுரங்கன் சிறிது நேரம் கண்ணயர விரும்பினார். அவர் படுத்துக்கொள்வதற்கு வசதியாக தன் அறையில் இருந்த பழைய துணிகளை சாக்கு பைகளையும் ஜனாபாய் விரித்தாள். பகவானின் பாதங்களை மெதுவாக பிடித்து விட்டாள். ஆதிசேஷனின் மலர் படுக்கையில் அம அயர்ந்து உறங்கும் பாண்டுரங்கன் வைகுண்டத்தை விட இங்கு சுகமாக தூக்கம் வருகிறதே என்று அழுக்கு துணியிலேயே நன்றாக தூங்கி எழுந்தார். பிறகு ஜனாபாய் உணவு பரிமாற நாமதேவர் குடும்பத்தாருக்கு பாண்டுரங்கன் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்.
நாமதேவர் பாண்டுரங்கனுக்கு தன் கையால் சோற்றை ஊட்டிவிட அதை புன்முறுவலுடன் ஏற்றுக்கொண்டார். இதை பார்த்த ஜனாபாய் தனக்கும் அதே போல் பாக்கியம் கிடைக்கவில்லையே என வருத்தப்பட்டாள். இதை அறிந்த பாண்டுரங்கன் அவளது அறைக்கு சென்றார். அங்கே சாப்பிட்டு கொண்டிருந்த ஜனாபாயிடம் எனக்கு ஒரு கவளம் ஊட்டிவிடு தாயே என்று கேட்டார். ஆனந்த கண்ணீர் வழிய அவள் பாண்டுரங்கனுக்கு ஊட்டிவிட்டாள். நிஜ பக்தி ஒன்றுக்கே கட்டுப்படும் பாண்டுரங்கன் ஜனாபாயின் மடியிலே தலை வைத்து படுத்துவிட்டார். பிறகு அவள் பகவானின் தசாவதார லீலைகளை பாடலாக பாடிய போது ரசித்தார். ஜனாபாய் மாவு அரைக்கும் பொழுதும் தானியத்தை தன் கையால் தள்ளிவிட்டு உதவியும் செய்தார். நாமதேவரின் பக்தியையும் ஜனாபாயின் பக்தியையும் உலகிற்கு தெரிவிக்க திருவுள்ளம் கொண்டார் பாண்டுரங்கன். தன் பட்டு பீதாம்பரம் ஜனாபாய் வீட்டு கொடியில் காய்ந்து கொண்டிருக்க அவளின் கந்தல் புடவையுடன் மறைந்து போனார். கோவிலின் கதவை மாலை நேர வழிபாட்டிற்கு திறந்த அர்ச்சகர் அதிர்ந்தார். பாண்டுரங்கன் அணிந்திருந்த அருமையான காசிப்பட்டும் ஆபரணங்களும் காணாமல் போயின. ஒரு கந்தல் துணி சிலையில் சுற்றப்பட்டிருந்தது. ஜனாபாயின் குடும்பத்திற்கு மிகவும் பழக்கமான அர்ச்சகர் இது ஜனாபாயின் துணி போல இருக்கிறதே என்று சொல்ல எல்லோரும் நாமதேவரின் வீட்டுக்கு வந்தனர். அங்கு கொடியில் காய்ந்து கொண்டிருந்த பட்டு பீதாம்பரத்தை பார்த்து இவள்தான் பாண்டுரங்கனின் பீதாம்பரமும் ஆபரணங்களையும் திருடிவிட்டாள் என்று சொல்லி வீட்டில் சோதனை செய்தனர். அவளது படுக்கை அறையில் பாண்டுரங்கனின் ஆபரணங்கள்லாம் வந்து பார்த்து கண்டுபிடிச்சா பிடித்து இவ தான் வந்து நகையெல்லாம் திருடிட்டாங்க அப்படின்னு பழிய போடுறாங்க. அர்ச்சகர் அரசனிடம் புகார் அளித்தான். அவளை பொது வீதியில் கழுவேற்றும்படி தீர்ப்பளிக்கப்பட்டது. ஜனாபாயை கழுமர மைதானத்திற்கு அழைத்து வந்தனர். ஜனாபாய் கழுமரத்தை பார்த்து கை கூப்பி விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல என்று பாடினால் கழுமரம் தீப்பற்றி எரிந்தது. பாண்டுரங்கன் ஓடி வந்து ஜனாபாயை தழுவிக்கொண்டு உன் நிஜபக்தியை உலகிற்கு தெரிவிக்கவே இவ்வாறு செய்தேன் என்று சொன்னார். ஜனாபாய் அவரது திருவடியில் விழுந்து வணங்கினார். இவளின் புகழும் அவளது கீதங்களும் உயர்வு நாடெங்கும் பரவியது. இந்த ஜனாபாய் தான் kooni என்றால் நம்புவீர்களா?